நாம் ஜீவிப்பதற்கு, நாம் உயிர் வாழ்வதற்கு, நாம் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கையை விவரிப்பதற்கு தேவனாகிய கர்த்தருடைய ஜீவ சுவாசம் நமக்குள்ளே ஊதப்பட்டிருக்கிறது. நமக்குள்ளே தேவனுடைய ஜீவ சுவாசம் இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. நாம் பிசாசுக்கு சொந்தமானவர்கள் அல்ல. நாம் இந்த உலகத்துக்கு சொந்தமானவர்கள் அல்ல. யோபு சொன்னது போல, என் ஜீவன் என் சுவாசம். எல்லாரும் சொல்லுங்க, என் ஜீவன் என் சுவாசம். யார் அந்த சுவாசம்? எது அந்த சுவாசம்? ஜீவ சுவாசமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய சுவாசம் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஸ்தோத்திரம். ஆடு மாடுக்கு கிடைக்கல. ஸ்தோத்திரம். மிருக ஜீவன்களுக்கு கிடைக்கல, இந்த உலகத்துக்கு கிடைக்கல, சிருஷ்டிகளுக்கு கிடைக்கல. சிருஷ்டிகளின் மகுடமாகிய எனக்கும் உங்களுக்கும் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவ சுவாசத்தை ஊதி இருக்கிறார். அல்லேலூயான்னு சொல்லு. அதனால நீங்க இயேசுவால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இயேசுடைய பரிசு உங்களுக்கு உண்டு. நீங்க யாரா இருந்தாலும் சரி, இயேசுவை அறிந்தவர்களோ அறியாதவர்களோ, காதுள்ளவன் எவனும் கேட்க கடவன். உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் உண்மை தெய்வன் ஜீவனுள்ள கர்த்தர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்திலே வந்து இரட்சகராய் இயேசுவாய் வெளிப்பட்டு சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்த அந்த இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவருக்கும் ஜீவ சுவாசத்தை ஊதியிருக்கிறார். உலகத்தில் இருக்கிற அத்தனை பேர்களும் இயேசு கிறிஸ்துவின் பரிசை பெற்றவர்கள். கரங்களை தட்டி இயேசுவுக்கு நன்றி செலுத்துவோமா? நீங்க சுவாசிச்சுட்டே நன்றி செலுத்துறீங்களா? சுவாசம் தேவனுடைய பரிசு.
துதியின்கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி.